நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம செல்லக்குட்டி மல்லிக்குட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேஷுவலாக ஒரு வீடியோ எடுத்துன்னு இருக்காங்க. இந்த வீடியோ கிளிப்ஸில் ஒரு செம்மையான ஒரு மேட்ரு விஷயம் மாட்டிருக்குங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியை ஒரு பக்கம் கையை களவுமா மாட்டி விட்டாங்கல்ல, இந்த மாதிரி கொட்டேஷன் எல்லாம் இவ தான் ஆட்டியப்பட்டது, இவ தான் திருடி எல்லாருக்கும் அனுப்புனது அப்படின்ற விஷயம் தெரிய வந்துருச்சு. இதனால கடுப்பானவா சும்மா இருப்பாளா? ஓஹோ நானா இதுதான் விஷயமா, நம்மளை மாட்டி விட்டால இவளை சும்மா விடக்கூடாது, இவளை தான் நம்ம பழிக்கு பழி வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு எதிராக ஒரு கேவலமான மட்டமான ஒரு விஷயத்த யோசிக்கிறாங்க. அப்படி என்னடா விஷயம் யோசிச்சாங்க, அப்படி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லிக்கு எதிராக என்ன விஷயம் யோசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாய்சன் கரெக்டாக வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அந்த பொங்கல் மாதிரி செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. மல்லி சாமி பக்தி ரொம்பவே, அதனால யார் கொடுத்தாலும் அவங்க வாங்கி சாப்பிட்ருவாங்க. இந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி அவளுக்கும் கொடுத்துடலாம், அதில் விஷத்தை கலந்துடலாம்னு சொல்லிட்டு விஷத்தை கலந்துன்னு இருக்கா. இந்த விஷயத்த பின்னாடி வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க நம்ம தலைவி வெண்பா குட்டி. கேஷுவலாக எல்லாரும் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ கலக்கிறத வீடியோவாக பார்த்துட்றாங்க. சரி பார்த்தது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே கேஷுவலாக நடந்த இந்த விஷயத்தில் இன்னும் அற்புதமான விஷயம் ரெண்டு மூணு நடந்திருக்குங்க. அப்படி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த கிளிப்ஸ் இருக்குல்ல அதில் மாட்டின்னு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்கா நம்ம வெண்பா குட்டி. அம்மாவை எப்படியா காப்பாற்றணும், இந்த விஷயத்த நம்ம கத்தவும் முடியாது சொல்லவும் முடியாது, ஃபர்ஸ்ட் நம்ம அம்மா கிட்டக்கு போகலாம்னு சொல்லிட்டு அம்மா கிட்டக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அம்மா இந்த மாதிரி உங்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் நடந்துன்னு இருக்கு, என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலமா, கொஞ்சம் உஷாரா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த வெளுஞ்சொத்தை சாப்பிடாதீங்க நூக்கி தள்ளிடுறாங்க. என்ன வெண்பா உன் இஷ்டத்துக்கு எதோ பண்ணிருக்கேன் இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி எடுத்து சாப்பிட்டு காட்டுறா. ஏன்னா அங்க கண்ணாடியில நம்ம வெண்பா குட்டி வீடியோ எடுத்து வந்தது பார்த்ததை பார்த்துட்டா. அதனால அந்த சாப்பாட்டை அப்பயே மாத்தி நல்ல சாப்பாடை கொடுத்துட்றா. மாட்டினோம்னா ஒரே அடியா நம்மளுக்கு கஞ்சி காசு விட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. பாத்தியா விஜய், உன் மகள்லேருந்து எல்லாருமே ஒரு பக்கம் உஸ்பேத்தி அந்த எல்லார் மனுஷனும் நான் கெட்டவன் சொல்லிட்டு பதிய வச்சுட்டு இருக்கா. இந்த அளவுக்கு என்ன பார்த்தா நான் மோசமானவளா தெரியுதா, கேடு கெட்டவளா தெரியுதா, இதுக்கு நான் உயிரோடு இல்லாமல் இருந்துடலாமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அடடடடடா அல்வா துண்டே நான் நான் கதை விட்ற பாத்தியா, இதுக்கு தான் சொல்றது நீ வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பக்கம் இருக்கு. அச்சுடு அச்சுடு உன் வாயை உருட்டு அச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு அச்சு விட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையடா, ஒரு எண்டு கார்டே இல்லையடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு பக்கம் ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்ங்க. ஏன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே இதை இப்படியே விடக்கூடாது, போக போக ரொம்பவே கேவலமான ஒரு விஷயம் நடந்துன்னு இருக்கு, இதுக்கு மேலே இப்படியே விட்டா வேலைக்கு ஆகாது, அக்கா இதை பார்த்துக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனை இப்படியே விட மாட்டேன், உங்களுக்கு எதிராக யார் வந்தாலும் நான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரிக்கு சமாதானம் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம மல்லி இருந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே பேசியும் பிரயோஜனம் இல்லை, எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி இருந்தாலும் நமக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாங்க ஏது எது பண்ண போறாங்க அப்படின்ற சுவாரஸ்யமான சுவாரஸ்யம் மிக்க வீடியோ தாங்க நம்ம வீடியோவில் நீங்கள் உடனுக்குடனே பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படியே சும்மா கிளிக் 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 கிளிக்னு வீடியோ வந்துனே இருக்கும், பார்த்து நீங்கள் ஒரு பக்கம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் ஒரு குட்டி கிவ்அவே தரலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்பட்டு இருக்கேன். கிவ்அவே வேணும்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. அப்படி என்ன கிவ்அவே வேணும் அப்படின்ற உங்களோட ஆப்ஷனையும் சொல்லிவிட்டு போங்க.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். Tata, see you.